இன்றைய உணவு. உம் அடியானின் வீடு என்றும் உமக்கு முன்பாக நிலை நிற்கும்படி அதற்கு ஆசி வழங்கினீர். ஏனெனில் ஆண்டவரே, உமது ஆசி பெற்றது என்றென்றும் ஆசி பெற்றதாகவே இருக்கும். ஒன்று குறிப்பேடு அதிகாரம் பதினேழு அருள்வாக்கு இருபத்தி ஏழு. அன்பிற்குரியவர்களே, புது வீடு ஒன்று கட்டப்பட்டது. வீட்டினுள் குடும்பமாக உறவினர்களுடன் இணைந்து சென்று காலடி எடுத்து வைத்தான் இறையன்பன் ஒருவன். மனதினுள் ஜெபித்தான், ஆண்டவரே, உமது ஆசி பெற்றது என்றென்றும் ஆசி பெற்றதாகவே இருக்கும். ஆண்டவரே, உமக்கு நன்றி என்றான். கனவு நனவாகி போனதை நினைத்து மகிழ்ந்திருந்தான். அவன் வீட்டை ஆசீர்வதித்து ஜெபித்து தீர்த்த தண்ணீர் தெளித்த குருவானவர், மகிழ்ச்சிதானே மனுஷா என்று கூறியவராய் அவனை வாழ்த்தினார். மனம் அமைதியின்றி தவிக்கிறது என்றான் அவன். நன்றாக யோசித்துப்பார், மனக்குறைக்கான காரணம் எதுவாக இருக்கும் என சிந்தித்துப்பார் என்றார் அவர். புரியவில்லையே சுவாமி. மீண்டும் மனம் வருத்தமுற்றான். காரணத்தை நான் சொல்லவா என்றார் குருவானவர். வீட்டில் ஜப அறை ஒன்று தனியாக இல்லையே என்பதே உனது வருத்தமாகவும் இருக்கலாம். வருந்தாதே. இறை வார்த்தைகளை கேட்டு அவற்றின்படி செயல்படுகின்ற எவரும் பாறை மீது தம் வீட்டை கட்டிய அறிவாளிக்கு ஒப்பாவர் என்று இயேசு சுவாமி கூறியிருக்கின்றாரே. அதன்படி பார்த்தால் நீ ஏற்கனவே கற்பாறை மீது கட்டி வீடாக இறைவனுக்கென்று மனத்தினுள் வீடு கட்டி விட்டாய். கவலைப்படாதே, மகிழ்ந்திடு. ஜப அறையுடன் கூடிய வீடு ஒன்றை இறையருளால் மீண்டும் நீ கட்டி எழுப்புவாய், இரட்டிப்பான ஆசியை பெறுவாய் என்று ஆசி கூறியவராய் விடைபெற்றார் குருவானவர். ஞானம் வீட்டை கட்டும், மெய்யறிவு அதை உறுதியாக அமைக்கும். அருமையும் நேர்த்தியுமான பல பொருட்களால் அறிவு தன் அறைகளை நிரப்பும். நீதிமொழிகள் நூல் அதிகாரம் இருபத்தி நான்கு அருள்வாக்குகள் மூன்று நான்கு. இன்றைய நாள் இறையருளால் நேர்த்தியும் அருமையுமான பல பொருட்கள் இருந்தாலும் வீட்டில் உயிரோட்டமான வேத நூலும் அதை வாசித்து அதன்படி நடத்தல் என்ற ஞானமும் பெற்று அனைவரும் நலமுடன் வாழ்ந்திட அனைவருக்கும் இன்றைய நாள் இறையருளோடு கூடிய அன்பின் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.